ஆன்லைன் ஆபத்து. கவி, ஒன்பது வயது சிறுமி, நண்பர்களுடன் ஆன்லைன் கேம்களை விளையாட விரும்பினாள். ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது கேமிங் டிப்ஸ் வழங்கிய ஒரு இணையவழி விளையாட்டு தோழனை அவள் சந்தித்தாள். நாட்கள் செல்ல செல்ல அவனது மெசேஜ்கள் மிக மோசமாகியது. அமைதியின்மை அதிகரித்தது. ஆனால் அவள் பெற்றோரிடம் சொல்ல தயங்கினாள். ஒரு நாள் இரவு கவியின் அம்மா தன் மகளின் துயரத்தை கவனித்தார். தனது தாய் தன்னை வற்புறுத்தி கேட்டபொழுது அனைத்தையும் கூறினாள் கவி. அவரது அம்மா உடனடியாக அதிகாரிகளையும் ஆன்லைன் கேமிங் தளத்தையும் தொடர்பு கொண்டார். பின்பு அவன் ஒரு ஆன்லைனில் பெண்களை ஏமாற்றுபவன் என்று தெரிய வந்தது. ஆன்லைன் பாதுகாப்பு என்பது இணையதளங்களை தடுப்பது மட்டுமல்ல, திறந்த உரையாடல்களை பற்றியது. ஆன்லைன் அந்நியர்கள் ஆடு தோல் போர்த்திய ஓநாய்கள் ஆவர். ஆன்லைனில் நடக்கும் இதுபோன்ற விஷயங்களைப் பற்றி குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும். தயக்கமின்றி உரையாட ஊக்குவிக்க வேண்டும். எல்லைகளையும் வரம்புகளையும் அமைக்க வேண்டும். சந்தேகத்திற்கிடமான நடத்தையை புகாரளிக்க வேண்டும்.
Watch full video at கதைபார் YouTube channel.
உங்கள் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்கள், உங்கள் வெற்றி பாதையில் நீங்கள் சந்தித்த சவால்களை எங்களுக்கு அனுப்பி காணொளியாக காண எங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.